ஓம் சரவணபவாய நமஹ. நான் குமாரி. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? உங்கள் எல்லாருக்கும் கடவுள் அனுகிரகம் நிறைஞ்சு கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி நான் மனசார வேண்டிக்கிறேன். இன்றைக்கி இந்த பதிவில் வேல்மாறல் படித்தது மூலமாக நடந்த அற்புத அதிசயம் தான் நம்ம பார்க்க போகிறோம். நான் முருகருக்கு 48 நாட்கள் பூஜை பண்ணிகிட்ருக்கேன். அதில் வேல்மாறல் பாராயணம் பண்ணிகிட்ருக்கேன். அப்படி பண்ணும்போது மூணாவது நாளில் எனக்கு தீபத்தில் முருகர் வந்து வேலாக வந்து காட்சி கொடுத்துருக்காரு. இந்த வீடியோவில் அது இருக்குது, நீங்கள் பாருங்கள். ஒரு சிஸ்டர் வந்து என்கிட்ட கேட்டிருந்தாங்க, வேல்மாறல் பதிகம் இதை படித்தா எல்லா விதமான பயன்களுமே கிடைக்கிது அப்படின்னு யூடியூப்பில் போடுறாங்க, நீங்களும் படிச்சுட்டு இருக்கீங்க அக்கா. எனக்கு படிப்பு முடித்து 2 வருஷம் ஆயிடுச்சு, வேலை கிடைக்கல அப்படின்னு சொன்னாங்க. நானும் படிக்கட்டுமான்னு கேட்டாங்க. தாராளமாக படிமா அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். அவங்க ஆரம்பித்து 10 நாள் கழித்து எதுவுமே நடக்கலை அப்படின்னு ஒரு நாள் சொன்னாங்க. அதுக்கு நான் நம்பிக்கை வச்சு படிங்க, கண்டிப்பாக நடக்கும் அப்படின்னு கூட சொல்லியிருந்தேன். அதே மாதிரி பார்த்திங்கன்னா படித்து 21வது நாளில் அவங்களுக்காக பெரிய ஒரு போஸ்டிங்கில் இன்டர்வியூ கால் வந்தது. அது நம்பவே முடியல அவங்களால. உடனே நடக்கலைன்னு சொல்லிட்டு யாரும் வருத்தப்படாதீங்க. அப்போ முருகனுக்கு தெரியும் எப்போ யாருக்கு எது கொடுக்கணும்னு சொல்லிட்டு. நம்ம முழு நம்பிக்கையோடு வேல்மாறல் பாராயணம் பண்ணால் மட்டும் போதும். முருகரை நம்ம இப்போ இறுக்கி பிடிச்சிக்கிட்டோம்னா நம்மளே ஒரு குழந்தை போல் பார்த்துக்குவார், கண்ணுக்குள்ளே இமயம் போல் பாதுகாப்பார். முழு நம்பிக்கையோடு நம்ம படிச்சுக்கிட்டு வரலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள்.